எல்லாருக்கும் வணக்கங்க. ஆக்சுவலாக போன video வந்து good bad ugly பட படத்தோட ட்ரெய்லரை பார்த்துட்டு ஒரு சில விஷயம் அந்த video வில் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் வந்து பெருசாக யாருமே பார்க்கவே இல்லை, வியூஸ் அந்தளவுக்கு போகவே இல்லை. மூவாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, ஆனால் யாருமே சப்போர்ட் பண்ணவே இல்லை. இந்த video வுக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு சில video வுக்கும் வந்து யாருமே சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனால் மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படியே சைலண்டாக இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து என்னோடய சேனல்லேருந்து வர ஒவ்வொரு video வுக்கும் ஒரு சில நண்பர்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை நினச்சி பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடா அது, மூவாயிரம் சப்ஸ்கிரைபரில் தொடர்ந்து ஒரு சில பேர் மட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்களே, அது பத்து பேராக இருக்கட்டும், பதினஞ்சு பேராக இருக்கட்டும், ஐம்பது பேராக இருக்கட்டும், இருபத்தஞ்சி பேராக இருக்கட்டும், ஆனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற உங்களுக்காண்டி தான் இனிமேட்டு video மேக் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன மேட்ருன்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், தல ajithோட good bad ugly படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ ட்ரெய்லரை பார்த்த நிறைய பேர் செம்ம ஹாப்பி, நான் உள்பட. ஆக்சுவலாக ஏகப்பட்ட பேர் வந்து ட்ரெய்லரை ஒன்றுக்கு பல தடவை பார்த்துருக்காங்க, நான் உள்பட. ஆக்சுவலாக இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ண அந்த செகண்ட்லேருந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது, நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. ஆக்சுவலாக கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு சில படத்தோட அந்த ட்ரெய்லர் வியூஸ் ரெக்கார்டை good bad ugly திரைப்படத்தோட ட்ரெய்லர் வியூஸ் அடித்து தும்சம் பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான மேட்டர்னா, சிங்கிள் லாங்குவேஜ்லேயே முப்பத்தி ரெண்டு மில்லியன் வியூஸ், எந்த ஒரு பிஆர் வேலையும் இல்லை, எந்த ஒரு ஃபேக் எப்படி சொல்கிறதுனா ப்ரமோஷனும் கிடையாது, ரியல் வியூஸ். லாயல் ஃபேன்னா என்னன்னு தல ajith இப்போ உள்ள நடிகர்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்காரு. ஆக்சுவலாக லாயல் ஃபேன்னா என்னன்னு ஏப்ரல் பத்து அன்னைக்கு இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியை பார்க்க போகுது. இது சும்மா ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தாங்க. இன்னும் ஏகப்பட்ட ரெக்கார்டுகள் பெண்டிங்கில் இருக்குது. முதல் நாள் வசூல் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வீக் வசூல் பெண்டிங்கில் இருக்குது. ஹையஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இன்னும் ஏகப்பட்ட ரெக்கார்டை good bad ugly திரைப்படம் அடித்து தும்சம் பண்ண போகுது. ஆக்சுவலாக இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக நான் சொல்கிறதுக்கு முக்கிய காரணமே எனக்கு என்னமோ பந்தயம் அடிக்கும்னு தோணுதுங்க. ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த மாதிரி வந்து ட்ரெய்லரில் ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்காரு, மட்சப் பார்த்த மாதிரியே இருக்குது, ஒரு ஒரு படத்தோட ட்ரெய்லர் பார்த்த மாதிரியே அந்த ஃபீல் வரவே இல்லைன்னு ஒரு சில ஹேட்டர்ஸுகள் வந்து கமெண்ட் பாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆதிக் ரவிச்ச ரவிச்சந்திரன்ட்ட போய் வானத்தை போல் அன்பேசுவோம் படம் மாதிரியே நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும், இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆக்சுவலாக ஏகப்பட்ட விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்து சோசியல் மீடியாவில் இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்துட்டு இந்த படத்தோட சென்சார் ரிப்போர்ட் இன்னும் வரவே இல்லை, வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான் இவங்க பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு எப்பா படம் அவ்வளோதான்ப்பா, படம் ஊற்றிக்கும்பா, படம் சும்மா இருப்பா, படம் வேஸ்ட்டுப்பா, அந்தளவுக்கு ஒர்த்து இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ட்விட்டர்லலாம் போய் பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸ்தலத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து நான் சொல்கிறத படிக்க முடியும், video வாக பார்க்க முடியும். அப்புறம் உங்களுக்கு பிரபலமான ஒரு நபர் உங்களுக்கு நல்லா தெரியும், இவரும் வந்து விஜயோட கையாள் தான். இவரோட பேர் வந்து பிஸ்மி. இவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, good bad ugly திரைப்படம் வந்து அந்தளவுக்கு சரி இருக்காதுன்னு விமர்சனம் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கும் அப்படி தான் தோணுது. ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனத்தை good bad ugly திரைப்படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏகப்பட்ட பேர் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ட்ரெய்லரும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பிஸ்மி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ கொடுத்த இன்டர்வியூ இன்டர்வியூ தவிர்த்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் இந்த படம் சம்மந்தமாக ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு கமாண்டை வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, good bad ugly திரைப்படம் மினிமம் வந்து ரெண்டு வாரம் தான் திரையரங்கில் தாக்கு பிடிக்கும். அதாவது உலகம் ஃபுல்லாக தேட்டரில் good bad ugly திரைப்படம் ரெண்டு வாரம் தான் ஓடும், அதுக்கு மேலே இந்த படம் வந்து ஓடவே ஓடாது. ஏன்னா ஏகப்பட்ட புதுப்படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஏப்ரல் பத்து அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனால் ஒட்டுமொத்த மக்களும் பார்க்க தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கழித்து ஏதாச்சும் பெரிய படம் ஏதாச்சும் சிறு படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ajith துக்காண்டி, தல ajith துக்காண்டி ரெண்டு வாரம் திரையரங்கில் இந்த படம் நின்று பேசும். ஆனால் அதுக்கப்புறம் படத்தை வந்து தூக்கிட்டு வேற ஒரு நடிகரோட படத்தை ஒட்டுமொத்த திரையரங்கம் உரிமையாளர்களும் போட தான் போகிறாங்க, இது நடக்க தான் போகுது, இது என்ன விஜய் படமா அப்படிங்கிற மாதிரி பிஸ்மி அவர்கள் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
என்ன சொல்கிறதுனே தெரில. ரைட்டு, ஓகே, பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களோட வாயை அடைக்கணும்னா படம் அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கணும். ஸோ இப்போ நான் எதுவும் பேச விரும்பலை. ஆக்சுவலாக இப்போ ஒரு மிமி வந்து செம்ம ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அதாவது கோட் படத்தில் டிஏஜி டெக்னாலஜி மூலமாக விஜய் இவங்களை இளமையாக காட்டுறதுக்காண்டி இருபது கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அதுவும் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் டிஏஜி டெக்னாலஜி வந்து லேப் இருக்குது. அங்கே போய் தான் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து இருபது கோடி ரூபா செலவாயிருக்கு. நான் ஏன் இருபது கோடி இருபது கோடின்னு சொல்கிறேன்னா, இருங்க வரேன். இந்த படத்தில் good bad ugly திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா தல ajith வந்து வித்தவுட் டிஏஜிங்கில் வந்திருக்காரு. எவ்வளோ செலவாயிருக்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ செலவாயிருக்கும்? வெறும் முப்பது ரூபா, வெறும் டை மட்டும்தான். பதினஞ்சு ரூபா சேவிங், அவ்வளோதான் மேட்ரு. ஆல்ரெடி ஆள் வந்து ஸ்லிம்மாக இருப்பார், ஏன்னா ரேஸ்லலாம் கலந்துக்க போகிறாரு. அந்த சமயத்தில் தான் படத்தோட ஷூட்டிங்கும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரேஸுக்காண்டி உடம்ப குறைச்ச மனுஷன் அப்படியே படத்தில் நடித்தா நல்லா இருக்கும்னு ஆதிக் ரவிச்சந்திரன் விருப்பப்பட்டார். ஏன்னா படத்தோட கேரக்டர் வந்து அதை டிமாண்ட் பண்ணிச்சு. ஃபிசிக்கலாக ஒரு மாற்றம் பண்ணால் நல்லா இருக்கணும் கேரக்டர் வந்து டிமாண்ட் பண்ணதுனால ஓகே ரைட்டு, இந்த லுக்கும் நல்லா இருக்குது, இந்த லுக்கை அப்படியே படத்தில் பயன்படுத்திக்கலான்னு தல ajith வந்து விருப்பப்பட்டு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்ல அவர் அப்படியே வந்து ஓகே சொல்ல அப்படியே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டு ஃபோட்டோவும் ரிலீஸ் ஆனிச்சு கடைசி ஷெடியூல் அப்போ. அதே மாதிரி video ஃபுட்டேஜும் ஆதிக் ரவிச்சந்திரன் ரிலீஸ் பண்ணார். ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும், இது வந்து வித்தவுட் டிஏஜி டெக்னாலஜி மூலமாக தல ajith வந்திருக்காருன்னு. அதாவது டிஏஜி டெக்னாலஜி எதுவுமே பயன்படுத்தலைன்னு. ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க டிஏஜி டெக்னாலஜி டிஏஜி டெக்னாலஜின்னு. என்னதை சொல்கிறதுன்னு தெரியல. எனிவே இந்த good bad ugly திரைப்படம் கண்டிப்பாக வந்து சுவர் சட்டாக வந்து ஒட்டுமொத்த ajith ரசிகர்களோட அந்த எதிர்பார்ப்பையும் பூர்த்தி பண்ணுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து தரமான திரைக்கதையில் இந்த படத்தை உருவாக்கியிருப்பார்னு நான் பெருசாக நம்புகிறேன். ஸோ எதிர்பார்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் எகிரி போய் தான் இருக்குது. உங்களுக்கு எப்படியோ எனக்கு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏகப்பட்ட ரெக்கார்டை இந்த படம் அடித்து தும்சம் பண்ண போகுதா இல்லையான்னு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த video இதோட முடிஞ்சு.